ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க நம்ம Fancy Kitchen கார பொரி ஒன்று செய்வோம், மிக்சர் பொரி ஒன்று செய்வோம். சூப்பரான டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த காரப்பொரி எங்கேயும் ஊருங்களுக்கு நாங்கள் போகல இப்படி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். ஆனால் மிக்சர் பொரி உடனுக்குடனே செஞ்சு சாப்பிட்ணும். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குங்க. வாங்க எனக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்ப்போம். பொரி எடுத்துருக்கோம். ஒரு அரை கிலோ பொரி வாங்கிட்டு வந்தோம். இந்த பொரி இருக்குது. நல்லா அந்த தட்டில் கொட்டி நல்லா அப்படி குலுக்கி விட்டிங்கன்னா அடியில் அந்த வந்து தூளெல்லாம் போயிடும். மேலாக அப்படி தள்ளி விட்டு இந்த பொரியை முதல்ல வறுத்துக்குவோம். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தூள்லாம் அடியில் அப்படியே கொட்டினீங்கன்னா தூளெல்லாம் இருக்கும், நல்லா இருக்காது. இந்த பொரியை வந்து நல்லா வறுத்துக்குவோம். லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். இந்த பொரி நம்ம ஹீட் பண்ணுறது வந்து மிக்சர் பொரிக்கு தான் ஹீட் பண்ணுறோம். கார பொரிக்கு அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டியில் கடலையை போட்டு இப்படி வறுத்துக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் ஜாஸ்தி போகாமல் இருக்கும். இப்படி போட்டு வறுத்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கடலை வறுத்து எடுக்கவும். வறுத்தாச்சு, எல்லா கடலையும் இப்படி வறுத்து எடுத்துக்கலாம். இதே போல் பொட்டுக்கடலையும் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் எடுத்து இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து வறுத்துக்கலாம். கடலையும் பொட்டுக்கடலையும் இந்த மாதிரி வறுத்துருக்குறோம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். கடலையும் பொட்டுக்கடலையும் கம்மியாக போடணுன்னா கம்மியாக போட்டுக்கலாம், நிறையா போடணும் நிறையா போட்டுக்கலாம். ஒரு அடுப்பில் வந்து ஒரு சட்டியை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் ஜாஸ்தி வேணாம். ஒரு 5-6 பூண்டு அப்படி தட்டி வச்சுருக்குறோம், 1 2மா. இதை போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். வரமிளகா ஒரு 7-8 வரமிளகா பிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இந்த பொரி அப்படியே போட்டுக்கலாம். இந்த பொரி வறுக்காத பொரி இது, இதை அப்படியே போட்டுக்குவோம். 2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு இந்த கடலையும் பொட்டுக்கடலையும் போட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பொரியில் உப்பு இருக்கும், இந்த கடலைக்கு உப்பு பொட்டுக்கடலைக்கு தான் உப்பு போடுறோம். லைட்டாக போட்டுக்குவோம். போட்டு நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த பொரி எத்தனை நாளைக்கு வேணாலும் டப்பாவில் போட்டு வச்சுருக்கலாம். நல்லா ஸ்நாக்ஸ் தேடுற நேரத்தில் எடுத்து மொறு மொறுன்னு சாப்பிட்டுக்கலாம். டீ குடிக்கிற நேரத்தில் கூட இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டு நல்லா கிண்டி விட்டு சுட வச்சு வச்சுருங்க. ஏற்கனவே நம்ம வந்து பொரி வறுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து 100 கிராம் மிக்சர் போட்டுக்கலாம், ப்ளெயின் மிக்சரு. ஒரு கீத்து மாங்காய் அறுத்து போட்டிருக்குறோம் பொடிசு பொடிசாக. நம்ம வறுத்து வச்ச கடலையிலே கொஞ்சம் இருந்துச்சு, பொட்டுக்கடலையும் கடலையும் அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக அப்படி அறுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை பொடிசாக இதே மாதிரி அறுத்து போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு புது மல்லித்தழை போட்டுக்கலாம். இது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் சாட் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு கிண்டி விட்டிங்கன்னா மிக்சர் பொடி ரெடி ஆயிரும். இது வந்து உடனே செஞ்சு சாப்பிட்ருங்க. இதை வந்து எடுத்து வைக்க முடியாது, எல்லாமே ஈரமான பொருள் போட்டிருக்கோம். தக்காளி மாங்காவெல்லாம் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக நல்லா டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் போய் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காரப்பொரி எத்தனை நாளைக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். உடனே உடனே சாப்பிட்ணும். இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.